Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திர தோழமை இயக்கத்தை சேர்ந்த krithika tharan அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம். Liberty Tamil நேயர்களுக்கும் தங்களுக்கும்.
பாலியல் வன்கொடுமை என்ற விஷயமானது சிறு குழந்தையில இருந்தே வந்து நம்ம நாட்டில் நடந்துட்டு வந்துட்டு தான் இருக்கு. இப்போ kolkataல நடந்த ஒரு விஷயமானது ஒரு மருத்துவ படிப்பு படிக்கின்ற மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை அப்படின்ற ஒரு விஷயம் இந்தியாவில் தொடர்ந்து இது போன்ற விஷயங்கள் நடந்துட்டு வருது இல்லையா? இது நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு காரணம் என்னவாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இந்த ரீசைக்கிள் மாதிரி ஆயிடுச்சு. இந்தியால வந்து ஒரு ஒரு பாலியல் வன்புணர்வு நடக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் பெண்கள்லாம் ஓரளவுக்கு கொதிச்சு போவாங்க. மணிப்பூருக்கும் நடந்துச்சு, நிர்பயாக்கும் நடந்துச்சு. ஆக்சுவல் நிர்பயாக்கு ஒரு ஆக்ஷனாக இருந்துச்சு. மணிப்பூர்ல அந்த ஆக்ஷனும் நம்மளுக்கு கிடைக்கல. அந்த பெண்களுக்கு இன்னி வரைக்கும் நீதியும் கிடைக்கல. அது சமூகமா செஞ்சு அரசியல் வேற அதுல இருந்தும் பெண்களுக்கு எதுவும் கிடைக்கல. சோ இன்னைக்கு அந்த kolkata மாணவி பேர் அர்பயாவோ அபயாவோ அப்படி சொல்றாங்க அந்த பேரை. சோ இது ஒண்ணு நடக்கும். அடுத்து இந்த கேஸுக்கு எல்லாரும் கொதிப்போம், மருத்துவர்கள் எல்லாம் கொதிப்பாங்க, மருத்துவர்கள்லாம் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, மருத்துவர்களை சமாதானப்படுத்தி திருப்பி அவங்கள ஆபீஸ்க்கு அனுப்புவாங்க. அடுத்து கார்பரேட்ல நடக்கும், கார்பரேட் எல்லாரும் கொதிப்பாங்க, கார்பரேட்ல எல்லாரும் சமாதானப்படுத்தி திருப்பி கார்பரேட்டுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பும்பாங்க. அடுத்து இப்ப உங்களுக்கு எனக்கும் மீடியால பாலிடிக்ஸ்ல எல்லாத்துலயும் நடக்கும். நீங்க எல்லாம் சண்டைக்கு சண்டைக்கு வராதீங்க, போலீஸ்ல நடக்கும். இப்ப யாரும் போலீஸ் பிரச்சனை ஆச்சுன்னா இங்க உங்களுக்கு பெண் போலீஸ்க்கெல்லாம் நாங்க பாதுகாப்பு கொடுப்போம்பாங்க. ஏன் cbiல நடக்கும், இடில நடக்கும், எல்லா இடத்துலயும் நடக்கும். பெண்கள் நீங்க எவ்வளவு பெரிய பதவியா இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, பெண்கள் உங்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் கிடையாது. நாங்க திருப்பி திருப்பி உங்களை வன்புணர்வு செய்வோம், அதற்கு எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு அப்படிங்கிற விஷயம் திரும்ப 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 நமக்கு சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஊப்பியில நடக்கட்டும், எவரி இந்த நிமிஷம் நான் நீங்களும் பேசிட்டு இருக்கப்போ ஒரு பெண் வன்புணர்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இந்தியாவோட நிலைமை. அதை தவிர்த்து இன்னும் நிறைய விஷயங்கள் இதுல நம்ம பேசக்கூடியது இருக்கு. ஆனா இதை நிறுத்தவோ ஒழிக்கவோ எதுவுமே செய்ய போறதில்லை. இதை நம்ம ஒவ்வொரு தடவையும் போராடி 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 தோற்று போக போகிறோம். அடுத்தது அடுத்த கேஸ் வர வரைக்கும்.
இல்ல, போராட்டம் போராட்டம் போராடி கொண்டே தான் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்றீங்க. ஏன் இந்த போராட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியாதா?
ஆண்களோட மனப்பான்மை இந்திய கலாச்சாரம், இந்திய கலாச்சாரம் இந்திய கலாச்சாரம்ங்கிறாங்க. இந்திய கலாச்சாரத்துல பெண்களுக்கு பெருமைப்பட ஒரு துணி ஒரு து ஒரு துளி கூட கிடையாது. ஏன் அப்படின்னா நீங்க பெருமைப்படுற அதே இந்திய கலாச்சாரம் வந்து பெண்களை அடுப்பங்கரையில் வைத்து வைக்க கொலு வைக்க, வீட்டுக்குள் வைக்க ஆசைப்படுது. பெண் அப்படியே வெளியில வந்தாலும் ஆண்களுக்கு என்ன சொல்லி தரப்படுதுன்னா, பெண்ணை வந்து நீ அனுபவிக்க எல்லா ரைட்டும் இருக்கு, பெண் தான் வெளியில வரக்கூடாது, பெண் இரவுல வரக்கூடாது, பெண் இரவுல பஸ்ல வந்தா அவளை நாங்க கற்பழிப்போம், பெண் இரவுல doctor டியூட்டி பண்ணா அவளை கற்பழிப்போம், பெண் இரவுல நர்ஸா வரக்கூடாது, பெண் இரவுல கார்பரேட்டா வரக்கூடாது, பெண் இரவுல எப்படி வந்தாலும் நாங்கள் மோசமாக தான் பார்ப்போம். பகல் என்ன இரவு என்ன, பெண் வெளியில வந்தா நாங்க பெண்களை போக பொருளாக பார்ப்போம், ஒரு நட்பாக பார்க்க மாட்டோம், ஒரு மருத்துவராக பார்க்க மாட்டோம், பெண்ணாக மட்டும்தான் பார்ப்போம், பெண்ணோட அந்த உடம்போட ஒரு பார்ட்டா தான் பார்ப்போம், பெண் பிணமா இருந்தாலும் சரி. அந்த அளவுக்கு நம்ம இந்திய சமூகம் சீர்பிடித்து இருக்கு, சீர்பிடித்து சமூக சீர்கேடுகளான்னு இருக்கு. இதுல நான் தாய்மார்களையும் தான் சொல்லுவேன், ஒரு ஆம்பளை பையனை சரியா வளர்க்கல, ஏன் வளர்க்கல அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லி தருது. நீ ஆம்பளை பையன், நீ ராத்திரி தனியா போகலாம், பொம்பளை புள்ளையதான் பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னா இந்த ஆண்கள் என்ன வேணாலும் செய்யக்கூடியவார்கள், பெண்கள் தான் பத்திரமா இருக்கணும். திருப்பி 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 எங்க அம்மா மாதிரி நல்ல பொண்ணா இருக்கணும், ராத்திரி போனா காலைல போனா சாயங்காலம் வீட்டுக்கு வரணும், நல்ல பெண், குடும்ப பெண் அப்படின்னா டேக் பண்ணி டேக் பண்ணி நம்மள ஒரு சமூகத்தோட சரியாக பழக விடுவதே இல்லை. ஆண்களுக்கு பெண்களோடு பழக வாய்ப்பே கிடைப்பதில்லை. வாய்ப்பு கிடைக்காதனாலையும் பாலியல் பற்றிய அபத்தமான மோசமான புரிதல்களாலும் வன்முறை என்பது ரொம்ப எளிதா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா போச்சு இன்னைக்கு. இன்னைக்கு என்ன படம் பாக்குறோம் நம்ம? எந்த படத்துல வன்முறை இல்லை? அந்த வன்முறையெல்லாம் பெண் உடம்பில் இறக்கி பார்க்கணும்னு ஆசை வந்துடுது. அதுக்கு நம்ம தான் எளிது. சோ இங்க இருக்கிற இந்திய சமூகத்தில் இருக்கக்கூடிய சீர்கேடு, சமூக சீர்கேடு சீர்பிடித்து இருக்கு. அதுக்கு சட்டம், அரசு எல்லாமே துணை போயிட்டு இருக்கு. ஆண்களின் மைய அரசியலில் இதான் நடக்கும். பெண்களின் மைய அரசியல் வந்தாதான் பெண்கள் துணிஞ்சி அவர்களுக்கான சட்டத்தை ஏற்றும் வரை, அவர்களுக்கான பாதுகாப்பை அவர்களே கையும் எடுக்கும் வரை இந்த ஆண்கள் அரசியல் இப்படிதான் இருக்க போகுது. பெண்களே இந்த நாட்டை ஆளும் வரை இது மாற போறதில்லை. மம்தாவும் ஆண்களின் மைய அரசியல், ஆண்களின் வர்க்க அரசியலை தான் எடுத்திருக்காங்களே தவிர்த்து பெண் வர்க்க அரசியல்னு ஒண்ணு நடக்கவே இல்லை. இன்னைக்கு தலித் அரசியல் நடந்தாலும் தலித் ஆண்கள் அரசியல் தான் நடக்குது. பழங்குடி அரசியல் நடந்தாலும் பழங்குடி ஆண்கள் அரசியல் தான் நடக்குது. ஓபிசி அரசியல் நடந்தாலும் அப்ப ஓபிசி ஆண்கள் அரசியல் தான் இருக்கு. கொள்கை அரசியல் இருந்தாலும் கொள்கை சார்ந்த ஆண்கள் அரசியல் தான் இருக்கு. எங்க இருக்கு பெண்கள் அரசியல்? பெண்களுக்காக யார் சத்தம் ஏற்றிருக்காங்க? பெண்களுக்காக யார் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க? கேட்டா நாங்களே கேட்போம். நாங்க பெண்கள் ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் பெண்கள் ஐம்பது பர்சன்ட் பெண்கள். ஆனா அதே பெண் உடம்ப கையில வச்சுட்டு அதே பண்ணிட்டு மறுநாள் மணிப்பூர்ல அவ்வளவோ நடந்து எதுவுமே நடக்காதமே மறுநாள் ஓட்டு போட்டுட்டு இருக்கோம்ல பெண்கள். உடனே ஓட்டு போடுறதை நிப்பாட்டினோமா? நம்ம கேள்வி கேட்டோமா? யார் கேள்வி கேட்கணும்? சும்மா இன்னைக்கு போறாரோ கொடி பிடிக்கிறோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம் நம்ம?
பெண்கள் மேல வராத வரைக்கும், அதிகாரப்படாத வரைக்கும் இந்த விஷயங்கள் திரும்ப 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 இந்தியாவில் நடக்க போகிறது. ஏனென்றால் இந்திய சமூகம் ஆண் மயமானது, ஆணினத்தின் வர்க்கம், ஆணின வர்க்கம் மயமானது. அதை நாம் மாற்றும் வரை, நாம் அரசியலுக்கு வராத வரை இது நடக்கதான் போகுது.
இவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னும் போது எதனால இப்போ ஒன்றிய அரசு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க? ஏன்னா உறவு கொண்ட நாடுகள்லாம் நம்ம பார்க்குறோம், ஒரு பெண்ணை தப்பாக ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாலுமே வந்து ஒரு கொடூரமான ஒரு தண்டனை வந்து அவங்க கொடுக்குறாங்க. இந்த பட்சத்தில் தொடர்புடைய நாடுகளுக்கே இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னும் போது ஏன் இந்தியா அந்த மாதிரி மாறக்கூடாது? பெண்களுக்கு ஒரு சேஃபான ஒரு என்விரான்மெண்ட்டை அவங்களால கொடுக்க முடியாதா?
சேஃபான என்வாயன்மெண்ட் எல்லாம் கொடுக்கலாம். யார்கிட்ட இருந்து சேஃப் பண்ணுவீங்க பெண்களை? உங்க வீட்டுல உங்க அப்பா தப்பு பண்ணினா அவர்கிட்ட இருந்து நீங்க சேஃப் பண்ண முடியுமா? தம்பி பண்ணா சேஃப் பண்ண முடியுமா? எனக்கு தெரிந்து பெண்களே தங்கள் குடும்ப மனிதர்களை, பாலியல் வன்புணர்வு செய்யும் குடும்ப மனிதர்களை ஹீரோவாக கொண்டாடுகிறார்கள். ஏன் இங்க ஒரு பாடகர் செஞ்சாரு, மீட்டூன்னு இயக்கம் நடந்தது, என்ன பண்ணிருக்கோம் இந்த சமூகத்துல? இதை பத்தி டிவியில பேச பண்ணா டிவியை கட் பண்றாங்க. கேட்டா இந்த அரசியல் ஆதரவு அந்த அரசியல் ஆதரவுமாங்க. ஆனா பெண் அரசியல் ஆதரவு எங்க இருக்கு? எந்த எந்த கட்சியில இருக்கு? அப்போ நம்ம வீட்டுல பாதுகாப்பு கிடையாது. நம்ம வீட்டுல ஒரு ஒரு பெண்ணாவது, நீங்க மனசத்தோட சொல்லுங்க, ஒரு பாலியல் வன்புணர்வு கூட நம்ம குடும்ப உறுப்பினர்கள்ல இருந்து தப்பிச்சு நான் வந்திருக்கோம், இல்ல வெளியில இருந்து வந்திருக்கோம்னு சொல்லுங்க. ஏதாவது ஒரு சின்ன சம்பவமாவது நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கும். சின்ன சம்பவமாவது குடும்பத்துல நடந்திருக்கும், ரோட்ல நடந்திருக்கும், வீட்டுல நடந்திருக்கும், பள்ளியில நடந்திருக்கும், கல்லூரியில நடந்திருக்கும், கார்பரேட் ஆபீஸ்ல நடந்திருக்கும், வெளி உலகத்துல நடந்திருக்கும், ரங்கநாதருக்கு போனாலும் நடக்கும். ஏன் நடக்குது? ஆண்களின் வளர்ப்பு முறையும் சமூக சீர்கேட்டையும் எந்த பெண்ணும் தட்டி கேட்பதில்லை, சமூகமும் தட்டி கேட்பதில்லை, அரசும் தட்டி கேட்பதில்லை. அதற்காக போராட்டம் போராட்டம் லூசு மாதிரி போராடிக்கிட்டோம். விடிவே கிடையாது இது. ஏன்னா பெண்கள் யாரு தட்டி கேட்கிறோம் நம்ம? ஐயோ வெளியில சொல்லிடாத, இதை வெளியில பேசினா அசிங்கமாயிடும். நீ வந்து ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணியிருந்த ஆட்டம்னு ஒரு சினிமா பார்த்தேன், மலையாள சினிமா, பெண் மைய சினிமா. பெண் மைய சினிமாவே இல்லை நம்மளுக்கு. முதல்ல பெண்ணை தொட்டுட்டான் அப்படின்னு ஒருத்தவங்க பேசுறாங்க, அந்த இதை புடிச்சிருவான் அவன். அதுக்கு அந்த பெண் சொல்லுவா, அவன் எப்போ புடிச்சான், எத்தனை மணிக்கு புடிச்சான், ராத்திரி அவனை நீ நல்லா பாத்தியா, அவன் தானே உனக்கு நிச்சயமா தெரியுமா, நீ மட்டும் பழி போட்டா என்ன பண்றது? இத்தனை கேள்விகள் ஒரு பெண்ணிடம் கேட்கும் பொழுது அவள் எப்படி வெளில பேசுவா? பெண்ணை முதல்ல நம்புறோமா நம்ம? அவளுக்கு பாலியல் பலாத்காரம் நடந்திருக்குன்னு எத்தனையோ கேஸ் நடந்திருக்கு. எந்த பெண்ணாவது வழக்கு விசாரணையை நம்ம நம்பி அதுக்கு பயந்துட்டு தான் இங்க அரெஸ்டே பண்றது இல்லை. இன்னைக்கு சுப்ரீம் கேட்டிருக்க, எப்படி அவங்க போட்டோ போட்டீங்க, எப்படி அவங்க பேரை வெளில சொன்னீங்க, இருந்தாலும் அந்த பெண்ணோட மானத்தை காப்பாத்தணும், இந்த மானம் காப்பாத்துறது மானம் காப்பாத்துறதுங்கிறாங்கல்ல, ஏன்?
பெண்களுக்கு இன்னும் கற்புங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அவங்கள பாலியல் வன்புணர்வு பண்ணா அவங்க மானத்தை காப்பாத்தணும் அப்படிங்கிற இந்திய சமூக கலாச்சாரம் தான் இதை சொல்லுது. கண்டிப்பா காப்பாத்தணும், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா இந்த சமூக சீர்கேடான எண்ணங்கள் எப்படி ஒழிக்கிறது, பெண் சமத்துவத்தை எப்படி கொண்டு வருது, இதற்கு மிகப்பெரிய போராட்டம் ஒவ்வொரு வீட்டிலும் நடக்க வேண்டும். முதல்ல குடும்பத்துல இருக்கிற உறுப்பினர்களை பெண் வன்புணர்வு ஏதாவது நடந்ததுன்னா பெண்கள் முன்னாடி காட்டு கொடுக்க வரணுங்க. அதுவே பெண்கள் செய்ய மாட்டேங்கிறாங்க. நம்ம நிர்பயாக்கு போராடுறது இருக்கட்டும், ஆர்ஜிகருக்கு போராடுறது, முதல்ல உன் வீட்டுக்கு நீ போராடுறியா? உன் வீட்டுல இருக்க பெண்ணுக்கு குடும்பத்துல பாதுகாப்பு இருக்கா? அப்பனா வீட்டுல ரூம்ல பூட்டி வைக்கிறதா பெண்ணை? இல்லை. பெண்ணை மிக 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 அதிக அளவில் வெளியில அனுப்பணும். ஒரு பெண் போனாதான் பாதுகாப்பு கிடையாது. அந்த அந்த அரசு மருத்துவமனையில் இருக்கும் மருத்துவர்களில் ஐம்பது பர்சன்ட்ல இருந்து அறுபது பர்சன்ட் பெண்களா இருந்தா அவன் கை வைப்பானா? ஐம்பது பர்சன்ட் பெண்கள், பெண்கள்லாம் ஐயோ ஐயோ ஒரு பொம்பளைக்கு ஒண்ணுன்னா எல்லாம் ஓடி வந்துரும்பா அப்படின்னு ஒரு பயத்தை நம்ம என்னைக்காவது இருக்கிறோமா? எல்லா எல்லா இடத்திலும் ஐம்பது பர்சன்ட் பெண்கள் நிறைந்திருக்க வேண்டும். ஆண்களுடன் சகஜமாக பழகக்கூடிய வெளி வேணும். ஆண்கள் பெண்களை பார்த்தால் பாலியல் உணர்வு தான் வர வேண்டும் என்று இந்த ஒரு சமூக சீர்கேடான எண்ணம் இருக்குல்ல, அதை நீக்கணும். அப்படி எண்ணம் நினைச்சா நான் இன்னும் மோசமான ஒரு வார்த்தையில சொல்லணும், அறுக்கணும்.
இல்லை, பெண்கள் வர்றது ஒரு புறம் இருந்தாலும் அதற்கு ஈக்குவல் சப்போர்ட் வந்து நம்ம கவர்மெண்ட் கிட்ட இருந்தும் வேணும் இல்லையா? ஸோ அந்த சட்ட திருத்தமானது ரொம்ப முக்கியம் தானே.
சரி, இப்ப என்ன சட்டம் இல்ல? கண்டிப்பா சட்ட திருத்தம் வேணும். எல்லா சட்டமும் இருக்கு. போக்சோல இல்லாத சட்டம் என்ன இருக்கு? போக்சோல எத்தனை கேஸ் பதிவாகுது? எத்தனை மைனர் குழந்தைங்களுக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆகுது தெரியுமா? மைனர் rape இந்தியால எவ்வளவு நடக்குது தெரியுமா? யுனெஸ்கோ படி இருபத்தெட்டு பர்சன்ட். அதுக்கு அரசு சொல்லுது இருபத்தெட்டு பர்சன்ட் குறைங்க. அப்படிலாம் இல்ல, பொய் சொல்றதுக்கு தான் நம்ம அரசு. இதுல எந்த மாநிலமும் விதிவிலக்கு இல்ல. பெண்களுக்கு எதிராக தான் எல்லா சட்டங்களும் எல்லா அரசுகளும் இயங்குகிறது அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய நிலையில இன்னைக்கு வந்திருக்கோம். இருபத்தெட்டு பர்சன்ட் மைனர் சைல்டு மேரேஜ் இருக்கு யுனெஸ்கோ ரிப்போர்ட் படி. அப்படின்னா மூணுல ஒரு பெண் போக்சோ சட்டப்படி ஒரு ஆணை கைது செய்ய வேண்டும், ரிப்போர்ட் செய்யணும். மைனர் மேரேஜ் நடந்தா என்ன, மைனர் rape நடக்குதுன்னு தானே அர்த்தம். அப்பனா போக்சோ சட்டப்படி தப்பு தானே? எந்த அரசு க கவலைப்படுது? அதெல்லாம் பத்தி எந்த அரசு நடவடிக்கை எடுக்குது? இல்ல ஆளும் கட்சி எதிர்கட்சி எந்த கட்சியும் பெண் கட்சி கிடையாது. இதுல பெண்கள் தான் நாங்கள் அரசியலுக்கு வரணும், நாங்கள் அமைப்பாய் திரளணும், எங்களுக்கான அரசியல் இடைவெளி வேணும்னு ஐம்பது பர்சன்ட் வரணும். அதனாலதான் இந்திரா தோழமையில் நான் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கேன். ஐம்பது பர்சன்ட் நம்ம ரெப்ரசன்டேஷன் பண்ணாத வரைக்கும் ஜாதி வாரி கணக்கெடுப்புங்கிறாங்க. முதல்ல பெண் ஜாதிக்கு ஐம்பது பர்சன்ட் கொடுக்குறீங்களா? எல்லா இடத்துலயும் சகஜமாக பழகும் வரை இந்த பிரச்சனை தொடரும்.
இப்போ இவங்களுடைய இந்த வழக்குல என்ன முக்கியமாக பேசப்படுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மெடிக்கல் சம்பந்தமான ஒரு விஷயமானது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு, அதனால தான் முற்றிலும் அவங்க கொலை செய்யப்பட்டதுக்கு முக்கிய காரணமாக இருக்கு அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அப்புறம் அந்த ஆள் சைக்கோ, அந்த ஆள் பைத்தியம், ட்ரக் சாப்பிட்டான், குடிச்சிட்டு தான் கெடுத்தான், அவன் தன் மனநிலையில இல்ல, குடி மயக்கிடுச்சு, எல்லாம் சொல்லுவாங்க. இன்னும் நிறைய கதை வரும். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம், எல்லாம் வரும். நாளைக்கு இன்னொரு கேஸ் வரும். அது வரைக்கும் இதை நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா உண்மையில் மனவக்கிரம் பிடித்த ஆண்கள் இந்த சமூகத்தில் கொண்டாடப்படுகிறார்கள், அரசு செய்யப்படுறதில்லை, சரியான தண்டனை கிடைக்கிறது இல்லை. அதற்கு பெண்கள் தான் நான் காரணங்க. நான் திருப்பி சொல்றேன், பெண்கள் தான் காரணம். ஆனா அரசு இங்க எங்க தப்பு பண்ணுதுன்னா, பெண் ஒருத்தி ரிப்போர்ட் பண்றப்ப, கம்ப்ளைண்ட் பண்றப்ப அதை ஏத்துக்கிறதுல பிரச்சனை இருக்கு. அதுதான் சிக்கல். அந்த அந்த ரிப்போர்ட் பண்ணா உடனே ஏத்துக்கிட்டு அவளுக்கு எல்லா பாதுகாப்பும் கொடுக்காதனாலதான் இவ்வளவு சிக்கல் வருது. ஏன் அந்த அந்த ஏரியால அந்த ஆள் தப்பு பண்றான்னு ஏதோ ஒரு பெண்ணுக்கு மனசுல பட்டிருக்குமா பட்டிருக்காதா? யார் கொஞ்சம் அத்து மீறுவான்னு நம்மளுக்கு எல்லாமே தெரியும்ல. ஏன் நம்ம வாய் மூடிட்டு இருக்கோம்? எதுக்கு நமக்கு வம்பு? போலீஸ்க்கு போனா அவன் என்னென்னமோ கேள்வி கேட்பான், கோர்ட்டுக்கு போனா அவன் அதுக்கு மேல கேள்வி கேட்பான். ஒன் விண்டோ ப்ராசஸ் பெண்களுக்கு தேவை. பெண் பாலியல் வன்புணர்வு வழக்குகளில் ஒன் விண்டோ ப்ராசஸ், ஒரு சிங்கிள் பட்டன்ல நம்மளுக்கு தீர்வு தீர்வு வரணும். சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா அடுத்த நிமிஷம் நம்மளுக்கு தீர்ப்பு வரணும். அப்படி இருந்தா மட்டும்தான் பெண்கள் ரிப்போர்ட் கொடுப்பாங்க.
இப்போ பெண்கள் பாதுகாப்புக்கு மாநில அரசு தான் முக்கிய பங்கு அளிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அல்லது மத்திய அரசு முக்கிய பங்கு அளிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
முக்கியமா முதல்ல பெண்கள் பங்களிக்கணும், உடனடியா வந்து ரிப்போர்ட் தரணும். அடுத்து காவல்துறை, காவல்துறை மாநிலமோ மத்திய இருக்கோ, அடுத்து அடுத்து cbi. இவங்க எல்லாத்துக்கும் cbi இடி cbi இடிங்கிறாங்க. ஆனா ஒரு பெண்ணோட வழக்குல உடனடியா இறங்கி வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. மணிப்பூருக்கு என்ன பண்ணிச்சு cbi? எதுவுமே செய்ய போறது இல்லை. நம்ம ஒவ்வொரு தடவையும் போராட்டம் பண்ணி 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 ஓயதான் போறோம். ஒன் விண்டோ ப்ராசஸ் வரணும், அதை பார்லிமெண்ட்ல கொண்டு போகணும் எல்லா பெண்களும். ஒரு சிங்கிள் விண்டோல பெண்களுக்கான பாலியல் வன்புணர்வு வழக்குகள் உடனடியா வரணும். அது ஆன்லைன் சைபர் கிரைம் மூலமாவே கொண்டு வரணும். நேரா வந்து பேசுறதெல்லாம் கிடையாது. ஆண்களின் மனித உரிமை பாதுகாப்பு மிக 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 முக்கியம், அதை நாம் மதிக்க வேண்டும். அதை விட பல மடங்கு பெண்களின் வன்புணர்வு கேஸ்கள் மிக மிக பொறுப்போடு நடத்த வேண்டிய அவசியம் இருக்கு. சோ ஒன் விண்டோ ப்ராசஸ் தான் இதுக்கு ஒரே தீர்வு.
உங்கள் நேரத்துக்கும் உங்கள் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.